1 கொரிந்தியர் 13:4 வசனம்.
எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை.
இப்ப ஆம்பளைங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. ஆம்பளைங்களுக்குள்ள என்ன எண்ணம் இருக்கு? அவளுக்கு தேவையான பொருள் நான் கொடுக்கத்தானே செய்றேன், பிள்ளைங்களை படிக்க வைக்கத்தானே செய்றேன். ஆனா கொஞ்ச நேரம் நான் எத்தனையோ குடும்பத்துல உள்ள பிரச்சனை வரும்போது கேட்பேன், ஏன் நைட்டு படுக்க போறதுக்கு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு படுப்பீங்களான்னு கேட்கேன். எங்க எத்தனை வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. சிலவங்க என்ன தெரியுமா ரொம்ப தும்மா சொல்லுவாங்க, பேச ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஃபுல்லா ரெண்டு இருக்குன்னு சந்தேகம். ஏன் உண்மையான ஒரு அன்புங்கிறது நீங்க ஆம்பளைங்க நினைச்சிட்டு இருக்க தெரியுமா, துணி எடுத்து கொடுத்து ஒரு சேலை கொடுத்து சேலை எடுத்து கொடுத்துட்டேன், அங்க அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன், அது இல்லை. ஆனா அது எதிர்பார்க்குது, ஒரு காது அன்போடு சிநேகத்தோடு கேட்கக்கூடியதான பொறுமையோடு கேட்கக்கூடியதான ஒரு தன்மை தான் எதிர்பார்க்கு. நம்ம நினைக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா, வாங்கி போட்டுட்டேன், பெரிய காரியம். எப்போ ஒவ்வொரு சின்ன காரியத்தை நீங்க பெரிய காரியம் போல பெருசா பண்றது போல நினைக்கிறீங்களோ அப்போ அந்த குடும்பம் நாச குட்டியா. எதுதான் நீங்க செய்தாலும் இதுல ஒண்ணுமே இல்லை, இது என்னால முடிஞ்ச சின்ன காரியம் நினைச்சு பாருங்க. அப்ப அந்த உறவு இன்னும் பலப்படும், உங்க வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். எபேசியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 25, 28 வசனங்களை வாசிங்க.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து. அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான்.
அப்போ உண்மையிலேயே கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு புருஷன் நான் என்ன நேசிக்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு தன்னுடைய காரியங்களை மாத்திரம் பார்த்துட்டு தன் மனைவி தன்னுடைய பிள்ளைங்களுடைய காரியங்களை செய்யாம இருந்தா அந்த மனுஷன் தன்னையும் நேசிக்கிறேன்னு அர்த்தம். நீங்க வாலிபனா இருக்கிற வரைக்கும், கல்யாணம் முடியாமல் இருக்கிற வரைக்கும் ஒரு மனுஷன் தான் காரியத்தை பார்க்கறானா ஆண்டவர் கேட்டுட மாட்டார். ஆனா எப்ப கல்யாணம் முடியுதோ குடும்பமாகுதோ அதன் பிறகு அந்த புருஷன் அல்லது அந்த மனைவி தான் காரியத்தை மட்டும் பார்க்குதுன்னா தேவனுடைய பார்வையில அவங்க பொல்லாதவங்க. எனக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து
தன்னுடைய சொந்த சரீரங்களாக பாவித்து
அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான்.
அப்ப உண்மையா நீங்க உங்களை நேசிக்கிறேன்னு சொல்றீங்க, ஆனா டைம் ஸ்பெண்ட் பண்ண உங்களுக்கு நேரத்தை செலவிட உங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்றீங்க, தேவையான காரியம் ஒன்றும் பண்ணிட்டு இல்லை. அப்படி இருக்கும்போது வேதம் சொல்லுது, நீங்க பொய்யர்கள், உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஹாரி எஸ் ட்ரூமேன், இது யாருன்னா அமெரிக்கன் பிரசிடென்ட்ல ஒரு ஆள். ரெண்டாம் உலக போர்ல அந்த காலகட்டங்கள்ல அமெரிக்காவில் கொஞ்சம் காலங்கள் இருந்திருப்பார் நினைக்கிறேன், தெரியாது. பிரசிடெண்டா இருந்த ஒரு ஆள் தான் ஹாரி எஸ் ட்ரூமேன். இவரை பற்றின ஒரு விசித்திரமான ஒரு காரியம் என்னன்னா, இவரு தன்னோட 50 வருஷ வாழ்க்கை, தன் மனைவியோடு வாழ்ந்த 50 வருஷ வாழ்க்கையிலையும் மனைவி விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வேற இடத்துக்கு போனா கூட, அதாவது இன்னைக்கு மனைவியை பார்க்க முடியாத வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த காலத்துல தன் மனைவிக்கு என்ன எழுதுவாராம்? கடிதம் எழுதுவார்.
ஒரு விதத்துல பார்க்கும்போது நம்ம குறை சொல்லலாம். ஆனா அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்க, ஒரு ஜனாதிபதியா இருந்துட்டும் தம் மனைவிக்கு உண்மை உள்ளவரா இருக்காங்க. எப்பவுமே தம் மனைவிட்டு ஒரு தொடர்புல இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த 50 வருஷ வாழ்க்கையில பல நாடுகளுக்கு பல காரியங்களுக்கு போயிருக்காரு. போகும்போது எல்லாமே என்ன செய்வாராம், ஒவ்வொரு நாளும் தம் மனைவிக்கு கடிதம் எழுதுவாங்க. இப்ப என்ன தட்டுனா இப்போ 1ஆம் நம்பர்னு சொல்லி வச்சு செட் பண்ணுனா அது மனைவிக்கு வரும். சிலவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாட்ட வரைக்கும் மொபைல் யார்ட்டையா கொடுத்தா அவங்க செட் பண்ணி தரலாம். இப்படி மனைவிக்குள்ள ஃபோனை ஒன்றுன்னு வச்சிருப்பாங்க. அப்போ 1ஆம் நம்பர் அமுக்குனாலே அது அங்கே போகும். இப்ப எல்லா வசதியும் இருந்தாலும் மனைவி மார்கிட்ட பேச டைம் இருக்காது, இல்ல புருஷன் மார்கிட்ட பேச இங்க டைம் இருக்காது, தூரமா போனோம். ஆனா அந்த காலத்துல எப்படி இருந்திருக்காங்க பாருங்க, ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுக்காம. உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கணும். அதாவது என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், ஏன் இந்த கணவன்மார்களுக்கு இப்படிப்பட்ட சிந்தனை இருக்குன்னா, அவங்களுக்கு தன்னை பற்றி தானே, அதாவது தன்னுடைய கடமை குறித்தான ஒரு சரியான ஒரு அறிவு புத்தி இல்லாதனாலதான். மற்ற மக்களுடைய வாழ்க்கையில் நம்ம அறியும் போது நமக்கு தெரியும், ஓஹோ அப்ப இப்படியெல்லாம் பெரிய பெரிய ஆட்களை ஒரு பிரசிடெண்டா இருந்து இவ்வளவு காரியத்தை இருந்த ஒரு மனுஷனும் தன் குடும்பங்கிறதான ஒரு காரியத்தை அவன் மறக்கவே இல்லை.